காவலருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய அண்ணாமலை.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க மாட்டேன் சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதை பற்றி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க, வண்டி எடுக்க. வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
நான் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பேர் பேசுறாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை மட்டும் டியூட்டி போகிறதுக்கு அவனுக்கு உண்டு உங்களுக்கு, அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நின்னுட்டு?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃபை பேசாங்க நீங்கள். இல்லை நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது. இருக்கிற பேசஞ்சர் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் இந்த தான் சார் இருக்கு சார். இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார்.
உங்கள் அங்கே 23 வண்டி டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார் உங்களுக்கு.
நீங்க வாங்க சார்.
ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பார்ப்பேன்.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்களுக்கு அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க, எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போகிறதுக்கு உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க
உங்கள் வாரண்டு வாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தர முடியும் என்னது? வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்கள்.
என்ன சார் வாரண்ட்? லாங்கு கிடையாது இது.
வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலி போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார் எங்களுக்கு. டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்கள். டிக்கெட் வாங்க நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க நீங்கள்.
நான் எதுவும் முடியாது சார். என்ன சார்
இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியல, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மாட்டேன் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்படி நான் என்ன பண்ண முடியும்?
சார் நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீங்க கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான்.
இறங்குறீங்களா?
நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
கடந்த 2021 2022 ஆண்டுக்கான மானியக் கோரிக்கையில் பணி செய்யும் மாவட்டத்துக்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அறிவித்துள்ள நிலையில் காவலர் திரு. ஆறுமுகப்பாண்டி அவர்களை இதுபோன்று துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்று திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முதலமைச்சரின் இந்த மானியக் கோரிக்கை அறிவிப்பு 3 ஆண்டுகள் கடந்தும் போக்குவரத்துக் கழகங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். உடனடியாக இந்த அறிவிப்பு குறித்து அனைத்து மாவட்ட போக்குவரத்துக் கழகங்களுக்கும் தெரியப்படுத்துவதோடு பணி செய்யும் மாவட்டங்களில் காவலர்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற அறிவிப்பை தமிழகம் முழுவதும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இந்தச் சம்பவத்துக்காக காவலர் திரு. ஆறுமுகப்பாண்டி அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை உட்பட எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார்.